அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா கொத்து பரோட்டா கொத்தாமல் ஈஸியாக நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நாலு பரோட்டா எடுத்துக்கோங்க. குட்டி குட்டி ஓண்டா கையால் நல்லா பிச்சு போட்டுக்கோங்க. ஒன்றை போல் குட்டி குட்டி ஓண்டா பிச்சு நல்லா போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா போட்டாச்சு. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுட்டு அதுக்கு ஒரு வாணல் வச்சுக்கோங்க. ரெண்டு குழியா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்கியது சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லானா ஒரு முக்கால் பகுதி தான் வதங்கணும். ஒரே ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டிருக்கேன், அது சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை உப்பு வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும். தக்காளி ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க, பெரிய தக்காளி. இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ ரெண்டு முட்டை ஊற்றி வதக்கிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருந்தது. செய்து பாருங்கள். இந்த மாதிரி ரெடி ஆகிட்ட உடனே நம்ம பிச்சு வச்ச பரோட்டாவை சேர்த்து வதக்கிக்கலாம். அது ரெண்டு வதக்கு தான் வதக்கணும். இப்போ சால்னா ஒரு கிண்ணம் வச்சுருந்தேன், அந்த சால்னாவை சேர்த்துக்கலாம். சேர்வா சால்னா எல்லாம் சொல்லுவாங்க, இதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கையை நம்ம கரண்டியால் மட்டும் ஒரு கொத்து நல்லா கொத்திக்கலாம். இதுக்கு பேர் தாங்க கொத்து பரோட்டா. இப்போ அந்த தண்ணி வட்ட வட்ட நம் சுண்டாடுற அளவுக்கு பெரட்டி பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ சிக்கன் மசாலா பவுட்ரு வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு எடுத்து வாழை இலையில வச்சா சுட சுட கொத்து பரோட்டா. வீட்லேயே ஆச்சரியப்படக்கூடிய ஒரு கொத்து பரோட்டாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சூப்பரான ஈஸியான கொத்தாமல் கொத்து பரோட்டா ரெடி.